அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு விஜயதசமி. தசமி அப்படி என்று சொன்னாலே பத்து என்று அர்த்தம். நவராத்திரி ஒன்பது நாள். பெருமாள் கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக அம்பாளுக்கு காலையில் அந்த திருவாராதனம் என்ன, திருப்பாவை சாற்றுமுறை என்ன, பிறகு திருமஞ்சன வைபவங்கள் என்ன, அப்புறம் உள் பிரகார வீதி வலம் என்ன, ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரம். இன்னும் ஒரு விசேஷம் என்ன என்னன்னு சொன்னால் பெருமாளுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். இப்படி ரொம்ப அற்புதமான அனுபவத்தை தருகின்ற இந்த நவராத்திரியில் பத்தாம் நாள் தசமி நாள். இந்த தசமி நாள் வெற்றியை தரும் தசமி என்பதனாலே இதற்கு விஜயதசமி என்று பெயர். இந்த விஜயதசமி நாளிலே பெரும்பாலான திருக்கோயில்களிலே பெருமாள் வீதி உலா வந்து வன்னி மரத்திலே அம்பும போடுகின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். நம்ம நேற்று ஆயுத பூஜை கொண்டாடி இருப்போம். அந்த ஆயுத பூஜையினுடைய புனர் பூஜை தினமாக இந்த விஜயதசமி தினம் விளங்குவதாலே நம்ம காலையில ஆறுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அந்த யமகண்டம் முடிஞ்ச உடனே நீங்க புனர் பூஜை செய்து சந்தனம் தெளித்து இந்த முதல் நாள் வைத்த பொருள்களை எல்லாம் எடுத்து பயன்படுத்தலாம். எந்த காரியம் நாளைக்கு தொடங்கினாலும் கூட அது வெற்றியை தரும் என்பது விஜயதசமியினுடைய சிறப்பு. அதனால்தான் குழந்தைகளுக்கு முதல் முதலாக இந்த அக்ஷராபியாசம் என்று சொல்லக்கூடிய எழுத்தை எழுத தொடங்குகின்ற நாள், கல்வியை முதல் முதலிலே தொடங்குகின்ற நாள், கலைகளை ஆரம்பிக்கக்கூடிய நாள். ஒரு நாட்டியம் படிக்கணும், ஒரு பாட்டு படிக்கணும், வேறு ஏதேனும் ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு தொழில் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு தைரியமாக கொண்டு போய் நீங்க ஆரம்பிக்கலாம். நம்மளே புதுசா படிக்கணும் என்று நினைச்சாலும் கூட நாளை தினம் ரொம்ப அற்புதமான நாளாக அமைந்திருப்பதாலே நாளை தொடங்குவது நமக்கு ஒரு நிறைவை தரும். பல திருத்தலங்களிலே பார்வேட்டை என்னிட்டு பெருமாள் வந்து புறப்பாடு நடைபெறும். நீங்க காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் நேரா வந்து வன்னி மரத்துக்கு, ஏன்னா பாஞ்சராத்திர வைகானச ஆகமங்களிலே இந்த வன்னிமர பூஜையை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பேரருளாள பெருமான் நாளைக்கு குதிரை வாகனத்திலே ஏறி மாட வீதிகளிலே வலம் வந்து வன்னி மரத்திலே அம்பு போடுகின்ற அந்த அற்புதமான நிகழ்ச்சியை நாம் கண்டுகளிக்கலாம். இது எல்லா பெருமாள் கோயில்களிலும் இருக்கும். திருவரங்கத்திலே இந்த பார்வேட்டை என்பது ரொம்ப பிரமாதமா நடக்கும். காலையிலேயே பெருமாள் வந்து புறப்பாடு நடந்துவிடும். நேரா அவர் என்ன பண்ணுவாருன்னா, காட்டழகிய சிங்கர் சன்னதி அப்படின்னுட்டு ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் தாண்டி கொள்ளிடக்கரையிலே இருக்கு. அங்கே எழுந்தருளுவார். அங்கே காலையில நம்பெருமாள் எழுந்தருளினார். சாயங்காலம் வரைக்கும் அந்த இடத்திலே அவர் சேவார்த்திகளுக்கு சேவை தருவார். அதற்கு பிறகு தங்க குதிரை வாகனத்திலே ஆரோகணித்து அவர் வன்னி மரத்துக்கு அம்பு போட்டு ஆஸ்தானத்துக்கு திரும்புவார். இந்த போகிற வழிகளெல்லாம் அவருக்கு உபசாரம் நடக்கும். திரும்ப வழிகின்ற வழிகளிலெல்லாம் உபசாரம் நடக்கும். சோழ நாட்டு திவிதேசத்திலே கடைகோடி திவிதேசம் என்று சொல்லப்படுகின்ற தில்லை திருச்சித்திரகூடம். அந்த தில்லை திருச்சித்திரகூடத்திலே இந்த விஜயதசமி திருநாள் ரொம்ப அற்புதமான முறையிலே கொண்டாடப்படும். அங்கே ரொம்ப அபாரமான முறையிலே புண்டரீகவல்லி தாயார், அந்த புண்டரீகவல்லி தாயார் காலசந்தி ஆகும். அதுக்கப்புறம் திருப்பாவை, திருப்பாவை சேவை சாற்றுமறை ஆகும். உள்ள பெருமாளுக்கு சித்திரகூடத்துள்ளான் அப்படின்னுட்டு தேவாதி தேவன் அப்படின்னுட்டு ஒரு பெருமாள் இருக்கிறாரு, சித்திரகூடத்துள்ளான். அந்த சித்திரகூடத்துள்ளானை படிச்சட்டத்திலே நம்ம புறப்பாடு நடக்கும். நேரா தாயார் சந்நிதிக்கு வருவார். தாயார் சந்நிதிக்கு வந்தவொடனே அங்கே திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனம் நடைபெற்ற பிறகு குதிரை சேவை, குதிரை மேல ஆரோகணித்து அவர் வெளியிலே புறப்பட்டு வருவார். வெளியிலே புறப்பட்டு நேராக அங்கே இடத்தெருன்னுட்டு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தெருவில் போய் அவர் போய் சேர்ந்த உடனே அங்கே சேவார்த்திகளுடைய சேவைகள் நடைபெறும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு வன்னி மரம் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அந்த வன்னி மரத்துக்கு புண்ணியாக வாசனம் நடைபெற்று வன்னி மரத்துக்கு புரோட்சணம் நடைபெறும். அந்த புண்ணியாவசனம் செய்த தீர்த்தத்தினாலே புரோட்சணம் நடைபெறும். அதுக்கப்புறம் பெருமாள் கையிலே அம்பை கொடுத்து அந்த வன்னி மரத்தின் மீது அம்படித்து அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி நடைபெறும். அதற்கப்புறம் பெருமாள் காட்சி தந்து கொண்டு ஆஸ்தானத்துக்கு வருவார். அங்கே திருவந்தி காப்பு நடைபெறும். இத்தனையும் கண்டு களிப்பவர்களுக்கு கண்கள் பெற்ற பயன் என்ன, கண்ணினைகள் என்று கொலோ களிக்கும் நாளே என்னட்டு குலசேகர ஆழ்வார் சொன்னார் இல்லையா? இதை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் வேண்டும். சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வன்னி மரத்துக்கு அம்பு போட வேண்டும் என்று பாஞ்சராத்திர வைகானச ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருப்பதாலே எல்லா பெருமாள் கோயில்களிலும் இது நடைபெறுவது வழக்கம். அதுலேயும் இந்த உற்சவத்தை பார்ப்பவர்களுக்கு, நவராத்திரியில போய் தாயாரை சேவிப்பவர்களுக்கும் விஜயதசமி அன்று இந்த பார்வேட்டையை கண்டு ஒரு கண்கள் பயன் பெறுவதற்கும் என்ன பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இம்மையிலும் பலன் கிடைக்கும், மறுமையிலும் நற்பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, ராஜபோகம் கிடைக்குமா. அவர்கள் வறுமை நீங்கி செல்வத்தராய், அதுவும் எப்பேற்பட்ட செல்வம், ஆண்டாள் சொல்றா இல்லையா, நீங்காத செல்வம். அந்த நீங்காத செல்வத்தை பெறுவார்கள். நாளைக்கு இன்னும் என்ன விசேஷம் என்று சொன்னா ரொம்ப பிரமாதமான விசேஷம். நாளைக்கு பெருமாளுக்குரிய திருவோண விரதம். பல இடங்களிலே திருவோண சிறப்பு திருமஞ்சனம் புறப்பாடுகள் எல்லாம் உண்டு. திருவோணம் பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான நாள், ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் ஒப்பிலியப்பன் சுவாமியினுடைய நட்சத்திரம், திருமலையப்பனுடைய நட்சத்திரம். திருமலையப்பனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நவராத்திரி பிரம்மோற்சவம் முடிந்து சக்கரஸ்தானம், சாயங்காலம் பார்த்தீங்கன்னா துவஜ அவரோகணம் எல்லாம் நடக்கும். இப்படி பற்பல விஷயங்கள் இருக்கக்கூடிய நாளைக்கு இந்த காட்டழகிய சிங்கர்ல நம்பெருமாள் போய் அம்பு போடுறாரு இல்லையா? அப்படி அந்த அம்பு போடுகின்ற நேரத்திலே நம்முடைய வீட்டிலே விளக்கேற்றி வைத்து இந்த அம்பு போடுகின்ற ஒரு அற்புதமான பாடல் ஒன்று இருக்கு. விஜயதசமி என்னாலே அம்பு போடுறது தானே. திருப்பாணாழ்வானுடைய அருமையான பாசுரம். என்ன பாசுரம் என்று சொன்னால், உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்ணமுற நிவழ்ந்த நின்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே. என்னுடைய சிந்தை எப்படி போச்சு? அந்த காலத்திலே ராமாவதாரத்திலே உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்து அண்டமுற நிவந்த நின்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை, இந்த அசுரர்களை எல்லாம் அழித்தான் அல்லவா, அவர்களுடைய உயிரையெல்லாம் அம்பு போட்டு கவர்ந்தான் அல்லவா, தீமைகளை அம்பு போட்டு கவர்ந்த நாள் அல்லவா விஜயதசமி. இந்த விஜயதசமியிலே நம்பெருமாள் பாரிவேட்டைக்கு அம்பு போட போகும் பொழுது நிசாசரரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன், அவனை ராமனாக நினைத்து கொண்டு திருப்பாணாழ்வார் பாடிய இந்த பாசுரத்தை நாளை விளக்கேற்றி வைத்து பாடுவோம். விஜயதசமி என்று ஒரு நல்ல காரியத்தை தொடங்குவோம். நமக்கு நிறைவான வெற்றியை அது பெற்றுத்தரும்.